அப்படி சொன்னாதான் நானும் இருக்கிறேன் பாரு அப்படின்னு காட்டிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை தவிர உண்மை நிலவரம் அதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு நாடு செழிப்பா இருக்குது. இருபத்தி ஆறுக்குள்ள சொன்ன வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றி கொடுத்துருவோம். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், எல்லா விதத்துலையும் நல்லது நடக்கும். நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு இந்த நாட்டை ஆடுறதுக்கான தகுதி ஒரு நூறு சினிமாவில் நடிச்சிட்டா இந்த நாட்டை ஆளலாம் அப்படிங்கிற எண்ணம் எதுக்கு வருது? இன்றைக்கு தளபதி ஆண்டு கொண்டு இருக்கிற நாடு இது. இந்த நாட்டை ஆடுறதுக்கு யாராவது ஒருத்தன் இப்படி வந்தான்னு சொன்னால் அவ்வளோ சீக்கிரம் ஆள முடியாது. நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாடுன்னா வந்து ஆண்டிகள் கட்டி வச்ச மடமா வந்தவன் போனவன்லாம் ஆடுறது இவருக்கு.
இவர் வந்து சேப்பாக்கத்துக்கு மட்டும் தான் கொடுக்குறாரு. ஆனால் வந்து விஜய் வந்து தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாணவர்களையும் கூப்பிட்டு நலத்திட்ட உதவி கொடுக்குறாரு. பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற பார்த்தீங்கன்னா திராவிட கட்சி உங்கள் நீங்கள் மட்டும் தான் ஆளணும், யாரும் வரக்கூடாது, ஜனநாயக நாட்டில் நீங்கள் கூட நிற்கலாம் நிற்கலாம். இப்போ சீமான் வந்து சொல்கிறார், நான் தான் முருகன் உதவி எடுத்தேன், இதை பார்த்து என்னை பார்த்து காப்பி எடுத்து எடுக்கிறாங்க. இப்போ இந்த முருகன் மாநாடு நடத்துறது வந்து இவங்க வந்து வர வர்ற இரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் மனசில் வச்சுக்கிட்டு இந்த முருகன் மாநாடு நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ
அந்த குற்றச்சாட்டு
சார், அதுதான் சொல்றேனே, வாய் இருக்குதுன்னு எதை வேணாலும்.
நீங்கள் வாக்கு வங்கி வாக்கு மக்கள் வாக்கை வாங்கணுக்காக இந்த முருகன் மாநாடு நடத்துறீங்க. இதே நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா இவர் வந்து நடிகராக இருந்து வந்து ஆ நாட்டை ஆள முடியுமா அப்படிங்கிறீங்க. உதயநிதி நடிகராக தான் இருந்தார், அப்போ நடிகர் வந்து அவர் தானே வந்திருக்காரு.
ஆமா,
இன்சைட் தமிழருக்கு வணக்கம். நம்முடன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழக பேச்சாளர் ஈகை கோ Dhanasekar வந்துள்ளார். அவர் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் கொடி அறிமுக விழா நடந்தது. அறிமுக விழா பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கூட்டம் வந்தது. இப்போ இந்த விஜய் அரசியலுக்கு வந்து இந்த கட்சியை ஆரம்பித்ததுனால டிஎம்கே மிகப்பெரிய வாக்கு வங்கி குறை அப்படின்னு சொல்லி மக்கள் கருத்து. அது என்ன சொல்றது பற்றி
வாக்கு வங்கி குறையான்னு மக்கள் கருத்துன்னு சொல்றீங்களே, எந்த மக்கள் சொல் கருத்து சொல்றாங்க?
நிறைய மக்கள் கருத்து எடுத்துட்டு நாங்கள் எடுத்துருக்கிறோம்.
எந்த மக்கள் சொல்றாங்க? அவங்கள சார்ந்த ரசிகர் பட்டாளம் யாருன்னா சொல்லுவாங்க. சார், ஆனானப்பட்ட எம்ஜிஆர் ஆட்சி கட்சி தொடங்கினார், ஆட்சிக்கு வந்தார். அவர் வந்து ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு பொருளாளர் அங்கம் வகித்தார். தலைவர் கலைஞர் எப்படியோ அதே மாதிரி பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுடன் அரசியல் பண்ணவர், தந்தை பெரியாருடன் அரசியல் பண்ணவர், கலைஞருடன் அரசியல் பண்ணவர். அந்த அனுபவத்தால் கட்சி தொடங்கினார், ஜெயிச்சு வந்தார், ஆட்சி இந்த நாட்டை ஆண்டார். அவரை சார்ந்த அடுத்தது செல்வி ஜெயலலிதா அவர்கள் அவருக்கு துணையாக இருந்து அவர்கிட்ட பாடம் ப படித்ததுனால அவங்க அவருக்கு அப்புறமா வந்து ஆட்சிக்கு வந்தாங்க. இதுதான் அரசியல் வரலாறு. ரெண்டு பேர் வந்து சினிமாவில் வந்து நடித்து அனுபவத்தை சேர்த்துக்கிட்டு வந்துட்டாங்க. தலைவர் கலைஞர் கதைவசன் த தம் தம்முடைய எழுத்தாற்றலால் இந்த சமூக சீர்திருத்தத்தை பகுத்தறிவை தூண்டிய காரணத்தினால, அவருடைய வசனங்கள் நெருப்பு மாதிரி விழுந்த காரணத்தினால அன்னைக்கு எல்லாரையும் தட்டி எழுப்பி அந்த அளவுக்கு வந்தார், அரசியலுக்கு வந்தார், ஜெயிச்சார், கட்சியில் இருக்கார். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுகவுக்கும் இவங்க ரெண்டு பேர் தான். அதை பார்த்துட்டு நானும் கட்சி தொடங்குவேன் அப்படின்னு சினிமா அனுபவத்தை மட்டும் வச்சுக்கிட்டு இந்த நாட்டை ஆளலாம் அப்படின்னு நினச்சா அது தமிழ்நாட்டு மக்கள் தெளிவான பதிலடி கொடுப்பாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு இந்த நாட்டை ஆள்றதுக்கான தகுதி ஒரு நூறு சினிமாவில் நடிச்சிட்டா இந்த நாட்டை ஆளலாம் அப்படிங்கிற எண்ணம் எதுக்கு வருது? அதே நேரத்தில் யாரோ எழுதி கொடுக்குற ஒரு வசனத்தை மக்கள் முன்னாடி திரையில பேசி முடிச்சுட்டு அதுதான் என்னுடைய மூலதனம், அதனால நான் இந்த நாட்டு ஆளத்துக்கு தகுதியானவன் அப்படிங்கிறத யாரும் ஏற்றுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து இந்த நாடு அவ்வளோ கீழ்த்தரமான சூழ்நிலையில இல்லை. சேர சோழ பாண்டியர் கட்டி ஆண்ட நாடு இது. நல்லா கேட்டுங்க, சேர சோழ பாண்டியர் கட்டி ஆண்ட நாடு. வீரமங்கை வேலு நாச்சியார் முதன் முதல்ல தற்கொலை படையை உரு உருவாக்கி பெண் வெடிகுண்டா மாற்றி படை நடத்தி வெற்றி கண்ட வீ வீரமங்கை வேலு நாச்சியார் ஆண்ட பூமி இது. தலைவர் கலைஞர் பெரு பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் வகுத்து கொடுத்த சுயமரியாதை சிந்தனை உழவுகின்ற பூமி இது. பேரறிஞர் பெருந்தகை அண்ணா உளவிய மண் இது. தந்தை பெரியாரை தொடங்கி பேரறிஞர் அண்ணாவை தொடங்கி கலைஞர் அவர்கள் இந்த தமிழ்நாட்டின் மூளை முடுக்கெல்லாம் சுற்றி திரிந்து தன் கால் தடம் பதித்து இந்த நாட்டின் முன்னேற்றத்திற்காக கட்டி ஆண்டு எல்லாத்தையும் வளத்தை உருவாக்கி கொடுத்த கலைஞர் வழியில் இன்றைக்கு தளபதி ஆண்டு கொண்டு இருக்கிற நாடு இது. இந்த நாட்டை ஆள்றதுக்கு யாராவது ஒருத்தன் இப்படி வந்தான்னு சொன்னால் அவ்வளோ சீக்கிரம் ஆள முடியாது. நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாடுன்னா வந்து ஆண்டிகள் கட்டி வச்ச மடமா வந்தவன் போனவன்லாம் ஆள்றதுக்கு இல்லை அவன் அப்பா அம்மா சேர்த்து வச்ச புறம்போக்கு இடமா? சிந்திச்சு பாருங்க நீங்கள். இந்த நாட்டை ஆள்றதுன்னா அவ்வளோ சுலபமா? நேரம் அது கூட நான் ஆட்சி கட்சி தொடங்கின உடனே நான் முதல்வர் தான், அடுத்த மந்திரியெல்லாம் கூட கிடையாது, நேரம் நான் முதல்வர் தான். அவ்வளோ வந்து மோசமான ரசிகர்கள் தமிழ்நாட்டு மக்கள் இல்லை சார். சினிமாவை திரையில பார்த்துட்டு வர்ற பக்குவப்பட்ட ரசிகர் பட்டாளம் இருக்கிற தமிழ்நாடு இது. யாரை எங்கே வைக்கணும்னு முடிவு பண்ற ஆட்கள் இருக்கிற நாடு இது. இன்னைக்கு அந்த ரசிகர்கள் வந்து கூட்டம் வருது திரைப்படத்துக்குன்றதை வச்சு இந்த நாட்டை ஆளலான்னு சொன்னால் அது எடுபடாது சார். இது முக்க முக்கியமான செய்தியாக தயவு செய்து நான் உங்க முன்னாடி பதிவு பண்ணுறேன். அதே மாதிரி அவர் கட்சி தொடங்குறாருன்னா யாருக்கும் எந்த விருப்ப வெறுப்பும் கிடையாது. எங்கள் சின்னவர் உதயநிதியே சொல்லிட்டார், நான் வரவேற்கிறேன், வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டார். அவருக்கு யார் ஒன்றா ஜனநாயக நாடு, யார் ஒன்றா கட்சி ஆரம்பிக்கலாம், யார் ஒன்றா வரலாம். முடிவு பண்ண வேண்டியது மக்கள், யாரை எங்கே வைக்கணும்னு தீர்மானிக்க வேண்டியவர்கள் மக்கள், அவ்வளோதான். அது காலம் பதில் சொல்லும். அதில் கூட ஏகப்பட்ட சர்ச்சை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. முதல்ல ஒற்றெழுத்து தமிழக வெற்றி கழகம் விக்கு போடலாமா வேணாமா அப்படின்னு ஒரு சர்ச்சை வந்து அதால் ஒரு ப்ராப்ளம் வந்தது, பரபரப்பாச்சு. இன்னைக்கு அவர் வந்து கொடியை அறிமுகப்படுத்துறாரு. அந்த கொடி வந்து ஆல்ரெடி ஏற்கனவே ஸ்பெயின் நாட்டோட கொடி மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. யானை சின்ன ரெண்டு பக்கம் போட்டு இருக்கிறது வந்து பெவிக்காலினுடைய சிம்பல் அது அப்படின்னு சொல்கிறாங்க. நடுவில் இருக்கிறது அவர் ஏதோ வந்து வாகைப்பூ அப்படிங்கிற மாதிரி ஒரு பூன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வாகைப்பூ வந்து நம்ம ஒரிஜினல் சங்க இலக்கியங்களில் சொல்லப்படுகிற வாகைப்பூனுடைய அடையாளம் வந்து பச்சையும் வெள்ளையும் கலந்த மாதிரியான ஒரு பூ தான் அது. இவர் வந்து சிகப்பை வச்சிருக்கிறதுனால தூங்கு மூஞ்சி மரத்தில் இருக்கிற அந்த பூ மாதிரி இருக்கு அப்படின்னு சர்ச்சை சொல்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் அவர் கட்சி தொடங்கிட்டாரு, கொடியை அறிமுகப்படுத்திட்டாரு. இன்னைக்கு அவர் நடவடிக்கைகள் எப்படி வரப்போகுதுங்கிறத வருங்காலம் தீர்மானிக்கும். எப்படிங்கிறத வருமானம் தீர்மா வருங்காலம் தீர்மானிக்கும். அவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அதனால திமுக பாதிப்புன்னு அதெல்லாம் கிடையாது. எம்ஜிஆரை தொடங்கி விஜயகாந்த் கட்சி தொடங்கினாரு, அது ஒரு அளவுக்கு வந்து கூட்டணியில இருந்து அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் பாக்கியராஜ் கட்சி தொடங்கினாரு, காணாம போனாரு. டி ராஜேந்தர் கட்சி தொடங்கினாரு, காணாம போனாரு. சரத்குமார் கட்சி தொடங்கி பாஜகவில் ஐக்கியமாயிட்டாரு. ஏராளமானவர் ஆனானப்பட்ட நடிகர் சிவாஜி கணேசனே கட்சி தொடங்கினாரு, அவரால் நடத்த முடியல. இது வரலாறு. இவருக்கும் வந்து அந்த வரலாற்று பதிவு நிச்சயமா நடக்கும். காலம் பதில் சொல்லணும். அவர் நல்லா வந்தாருன்னா வரவேற்க வேண்டிய விஷயம்தான், இதுல மாற்று கருத்து இல்லை.
நீங்கள் சொல்கிறேன் ஏப்பா, இப்போ பார்த்தீங்கன்னா ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாள் ஐம்பது லட்சம் உறுப்பினர் சேர்ந்து தான் இப்போ எண்பது லட்சம் உறுப்பினர் இருக்காங்களாமா. வேறு யாருக்கு அப்படி விஜயகாந்துக்குள்ள ஆரம்பிச்சு இப்படி ஒரு யாரும் வந்து இப்போ உறுப்பினர் சேரலையே. அதே மாதிரி நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா இவர் வந்து நடிகராக இருந்து வந்து ஆ நாட்டை ஆள முடியுமா அப்படிங்கிறீங்க. இப்போ உதயநிதி நடிகராக தான் இருந்தார்.
ஆமா சார், அவர் திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய தாத்தாவாகிய கலைஞருடன் அரசியல் பண்ணவர், தந்தையாகிய தளபதியுடன் அரசியல் செய்தவர், எம்எல்ஏவா நின்று மக்களுக்கான அந்த சேப்பாக்கம் தொகுதி திருவல்லிக்கேணி தொகுதி மக்களோட ஐக்கியமானவர்.
அப்போ நடிகர் வந்து அவர் தானே வந்திருக்காரு. அப்புறம்
யாருமே செய்யாத அளவுக்கு அங்க நலத்திட்ட உதவிகளை வழங்கி அந்த மக்களோடு மக்களாக இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறவர். அதனால அவர் வந்திருக்கிறார், அனுபவத்தை சேர்த்துக்கிட்டார். இவருக்கு எந்த அனுபவம் வந்தது? எந்த அரசியல் அனுபவம் வந்தது இவருக்கு?
இவர் இவர் வந்து சேப்பாக்கத்துக்கு மட்டும் தான் கொடுக்குறாரு. ஆனால் வந்து விஜய் வந்து தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாணவர்களையும் கூப்பிட்டு நலத்திட்ட உதவி கொடுக்குறாருல்ல.
சார்? அது எந்த வருஷம் வருஷம் கொடுத்துட்டு இருந்தாரா? இப்ப இந்த வருஷம் அவர் கட்சி தொடங்குறான்னு ஒரு பிளான் பண்ணிட்டாரு. அதனால மாணவர்களை வந்து முதன்மை மாணவர்களா வந்து இருக்கிறவங்களுக்கு பரிசு கொடுக்குறேன்னு சொல்லி ஊக்குவிக்கிறேன்னு நாலு மாவட்டத்துல போய் செஞ்சாரு. அரசியல் சார்ந்து இன்னைக்கு ஆதாயத்துக்காக அவர் வந்தார். திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி இல்லை, எங்கள் சின்னவர் அப்படி இல்லை. மக்களுக்கு தேவையான உள்ளபூர்வமா உணர்வு பூர்வமா ஆட்சியில இருந்தாலும் இல்லைனாலும் எல்லா வசதி வாய்ப்புகளும் செய்து கொடுக்கிற ஆற்றல் மிக்கவர் எங்கள் சின்னவர். அதனால அவருக்கும் இவருக்கும் ஒப்பிடாதீங்க. இவர் வேற பயணம், அவர் வேற பயணம். சினிமா வந்ததுனால இவர் டைரக்டா எந்த அனுபவம் இல்லாம நேர நேரடியா வருவாரு. எங்க தலை சின்னவர் வந்து அனுபவத்தை சேர்த்துக்கிட்டு வர்றாரு, அவ்வளவுதான் வித்தியாசம். அதை புரிஞ்சுங்க நீங்க.
அதான் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா திராவிட கட்சி உங்கள் நீங்கள் மட்டும் தான் ஆளணும், யாரும் வரக்கூடாது. ஜனநாயக நாட்டில் நீங்கள் கூட நிற்கலாம் நிற்கலாம். இப்போ நீங்கள் சொல்கிற பார்த்தீங்கன்னா அவர் எப்படி வரலான்னு கேட்குறீங்க?
ஆமா, யார் வேணா வரலாம் ஜனநாயக நாட்டுல,
யார் வேணாலும் நல்லது பண்ணலாம்.
யார் வேணா வரலாம். அனுபவத்தை சேர்த்துட்டு வரணும், தீர்மானிக்க வேண்டியது மக்கள்.
அப்புறம் அப்புறம் நீங்கள் விஜய் வரவேற்க வேண்டியதுதானே, இப்போ கண்டு பயப்படுறீங்க?
வரக்கூடாதுன்னு சொல்லல சார், வரக்கூடாதுன்னு சொல்லல, அனுபவத்தை சேர்த்துக்கிட்டு வரணும்.
வரவேற்க வேண்டியதுன்னு.
நான் சொல்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். முதல்ல இந்த தமிழ்நாடு நூறு படத்துல நடிக்கிறது மட்டும்தான் இந்த நாட்டை ஆளக்கூடிய தகுதின்னு சொல்றதை ஏத்துக்க முடியாதுன்னு சொல்றேன் நான். அதை புரிஞ்சுக்கங்க. இந்த நாட்டை ஆடுறதுக்கான தகுதி ஒரு அளவுகோல் சினிமா மட்டும்தான் கிடையாது. அதை ஏத்துக்க முடியாதுன்னு தான் சொல்ல வரேன். அவ்வளவு ஒன்றும் கீழ்த்தரமான சிந்தனைக்கு யாரும் இந்த மக்கள் போகல. அரசியல் வேறு, சினிமா வேறு. பகுத்தறிந்து நடந்து கொள்ளுகிற ஒரு மண்ணு இந்த தமிழ் மண்ணு, வீரமறவர் ஆண்ட மண்ணு இது. அவ்வளவு சீக்கிரம் வந்து யார் வேணாலும் வந்துடலான்றது அது வந்து ஏத்துக்க முடியாது. அதை புரிஞ்சுக்கங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கொடி இருக்குது, நீங்கள் கொடி பற்றி சொன்னீங்க, ஸ்பெயின் நாட்டு கொடி. இப்போ வேற கருத்து போயிட்டு இருக்குது.
ஆமா, ஆ
அந்த கொடி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து கிறிஸ்துவ மதத்தை அதனுடைய தழுவி அது உருவாக்கப்பட்ட கொடி அப்படின்னு சொல்லி ஒரு ரூமர் போயிட்டு இருக்குது.
ம்
அதை எப்படி பார்க்குறீங்க?
அதெல்லாம் சும்மா யார் வேணா எதை வேணா சொல்லலாம். இப்போ நான் சொன்னேனே, ஸ்பெ ஸ்பெயின் நாட்டோட மேலே சிகப்பு, கீழே சிகப்பு, நடுவில் மஞ்சள்ன்றான், அந்த நாட்டு கொடின்னு சொல்கிறாங்க. அந்த யானை வந்து பெவிக்காலினுடைய லோகோ யானை, அது திருப்பி போட்டிருக்கான்னு சொல்கிறாங்க. இவ்வளோதான் விஷயம். சொல்கிற கருத்தை கருத்தை தான் நான் சொல்ல முடியும்.
ஸோ இப்போ
உண்மையான கருத்து இவர் தனிப்பட்ட முறையில் டிசைன் பண்ணி இது இருந்தால் அது இருந்தானாக்கா ஜனங்க ஏற்றுக்கிட்டாங்கன்னா ஏற்றுக்க வேண்டியது தான். பகுஜன் சமாஜ் கட்சி வந்து எங்கள் மாநில தலைவராக இருக்கிறவர் வழக்கு தொடுகிறாரு. இந்த யானை சின்னத்தை தேர்தல் கமிஷனை அசாம் போன்ற மாநிலங்களை தவிர வேற எங்கேயுமே பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஏற்கனவே வழிமுறை இருக்குது. அதை மீறி இவர் எப்படி கொடியில வைக்கலாம்னு கேஸ் போடுறாங்க. வழக்கு கோர்ட்டுக்கு போக போகுது. அது முடிவில் அது தெரிய போகுது. அதுக்கப்புறம் முடிவு பண்ண போறாங்க.
பார்த்தீங்கன்னா அடுத்தது பழனியில் பார்த்தீங்கன்னா முருகன் மாநாடுன்னு சொல்லி இப்போ நடத்த போகிறாங்க.
ம்
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா திமுக அரசு வந்து நிறையா கோயில் இடிச்சிருக்காங்கன்னு சொல்லி குற்றச்சாட்டு இருக்குது.
ம்
அப்புறம் இந்துக்களை வந்து தரக்குறைவாக பேசுகிறது வந்து இந்து மத ஒழிப்பு அப்படின்னு நிறைய பேசுகிற திராவிட கட்சியில் நிறைய இருக்குது.
ம் ம்
இப்படி இருக்கல நீங்கள் வந்து அந்த பள்ளியில் வந்து முருகன் மாநாடு நடத்துறது வந்து சுதி சிவம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து சாமியார் வந்து கொஞ்சம் யாராவது தரக்குறைவாக பேசுகிறார். அவர் வந்து வர்றதுனால அங்கே வந்து கற்புடி காட்டுறேன்னு சொல்லி ஒரு இந்து மக்கள் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா சில பேர்த்து கைது பண்ணியிருக்காங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
சார், நான் என்ன கேட்குறேன், காலாகாலமாக வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது ஒரு கரை ஒன்று படிய விட்டுருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, இந்த அந்த கட்சி வந்து இந்துக்களுக்கு எதிரான கட்சி, சாமிக்கு எதிரான கட்சி, சாமி கும்பிடாத கட்சி அப்படின்னு பரவலான ஒரு கரையை ப படிய விட்டுருந்தாங்க. இன்னைக்கு அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி இந்து அறநிலையத்துறை அமைச்சராக பொறுப்பேற்று இருக்கிற அண்ணன் சேகர் பாபு அவங்க எல்லா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோயிலுக்கு மேலே புனரமைச்சு அந்த கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்தியிருக்காங்க. ஆறாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள ஐயாயிரம் ஏக்கர் நிலத்தை அவங்க வந்து தனியார் அனுபவிச்சிருந்தாங்க, ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்தாங்க. அறநிலையத்துறை கோயில்களுக்கு சொந்தமான சொத்தை மீட்டெடுத்திருக்காங்க. இவ்வளவு விஷயம் நல்லது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் நாங்கள் வந்து இந்துக்களுக்கு சாமிக்கு எதிரானவர்கள் அல்லன்னு ஒவ்வொரு காலகட்டத்திலும் நிரூபிக்கிற வகையில எல்லாமே செய்துகிட்டு இருந்தாலும் இன்னைக்கும் அவங்க வந்து அவங்க பார்வையில எதையாவது ஒன்று சொல்லணும், குறை சொல்லணுங்கிறதுக்காக இது வந்து சாமிகளுக்கு எதிரான கட்சின்னு சொல்றாங்க. இதெல்லாம் தவிடுபொடி ஆக்கிறதுக்காக அவர் பழுத்த பழமா ஞான பழம் மாதிரி பக்தி பிழம்பா அவர் இருக்கிற காரணத்தினால அனைத்துலக முருகன் மாநாடுன்னு ஒரு மாநாட்டை நடத்தணும். உலகத்துல இருக்கிற அறிஞர் பெருமக்கள், ஆன்மீக பெருமக்கள்லாம் வரவழைச்சு ரெண்டு நாள் விழாவாக கருத்தரங்கம், கவியரங்கம், பாட்டு மன்றம்னு எல்லாத்தையும் நடத்தணும்னு சொல்லி எல்லாரையும் வர வச்சு ஒரு விழா நடத்தினா அதில் இவர் வர்றாரு, அவர் வர்றாரு, அவரை பிடிக்காது, அவர் இந்துக்கு எதிரானவர்னு சொல்றதுல எந்த விதத்துல நியாயம்? இப்படி சொன்னாலும் உங்களுக்கு கஷ்டமா இருக்குது, நல்லது செஞ்சாலும் கஷ்டமா இருக்குது. எந்த விதத்துல சார் இதை ஏத்துக்க முடியும்? சுகி சிவம் வந்து யாரு? அவர்களுடைய ஆட்கள், ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றவர், அருமையான கருத்துக்களை சொல்ல பதிவு பண்ணக்கூடியவர், ஆன்மீக வழியில இன்னைக்கு பிரபலமானவர்கள்ல அவரும் தலையாய சிறந்த ஒரு முக்கியஸ்தர். அவர் வந்து இன்னைக்கு அங்க பண்றாருன்னு சொன்னா அவர் எதிர்த்து பண்றதுல எந்த விதத்துல நியாயம்? அதனால உங்களுக்கு சாதகமா பேசுனா நீங்க இருப்பீங்க, உங்களுக்கு பாதகமா பேசுனா வருவீங்க. இது எதையோ ஒண்ணு சொல்லணும், எதையாவது ஒண்ணு பண்ணணும். நல்லது செய்தாலும் எதிர்க்கணும், கெடுதல் செய்தாலும் எதிர்க்கணும். இதுதான் உங்களுடைய கோட்பாடா?
இப்போ சீமான் வந்து சொல்கிறார், நான் தான் முருகன் உதவி எடுத்தேன், இதை பார்த்து என்னை பார்த்து காப்பி எடுத்து எடுக்கிறாங்க. இப்போ இந்த முருகன் மாநாடு நடத்துறது வந்து இவங்க வந்து வர வர்ற இரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் மனசில் வச்சுக்கிட்டு இந்த முருகன் மாநாடு நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ
அந்த குற்றச்சாட்டு
சார், அதுதான் சொல்றேனே, வாய் இருக்குதுன்னு எதை வேணாலும்
நீங்கள் வாக்கு வங்கி வாக்கு மக்கள் வாக்கை வாங்கணுக்காக இந்த முருகன் மாநாடு நடத்துகிறீங்க அப்படின்னு.
சரி அப்படியே வச்சுங்க, அப்படியே இருக்கட்டும். வாய் இருக்குதுன்றதுக்காக எதை வேணா பேசலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கு, அப்பதான் தேர்தல் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி வரணும்னு எங்களுக்கு அவசியம் இல்லை. இதுதான் காரணம்னு நாங்கள் சொல்ல முடியாது. இதை பண்ணாதான் மக்கள்கிட்ட நாங்கள் வந்து வாக்கு வங்கி சேர்க்க முடியுன்றது கிடையாது. இன்னைக்கு இந்த நாட்டினுடைய தலையெழுத்தை மாற்றி அமைச்சிருக்கிற ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். மனசுல வச்சுங்க, வரலாறு காணாத அளவுக்கு நலத்திட்ட உதவிகள் மக்கள் மத்தியில போய் சேர்ந்து இன்னைக்கு பெண்கள் மத்தியில பரபரப்பா பெரிய அளவுல பேசப்பட்டுக்கிட்டு வருது. இது ஒன்னே போதும் உங்களுக்கு. இடைத்தேர்தல் ஆகட்டும், எம்பி தேர்தல் ஆகட்டும், எல்லா தேர்தலையும் வெற்றி வாகை சூடி இருக்கிறான்னா என்ன காரணம்? மக்கள் செல்வாக்கு அதிகரிச்சிட்டு இருக்குது. அது ஒன்னே எங்களுக்கு போதும். ஏமாத்தியோ பொய் சொல்லியோ இதையும் அதையும் காட்டி பண்ற அவசியம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடையாது. இன்னைக்கு மக்களை நேசிக்கிற ஒரு தலைவனா தளபதி இருக்கிறாரு. இந்த நாட்டை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்வதற்கு முனைப்புடன் பாடுபடுகிற ஒரு தலைவரா தளபதி இருக்கிறாரு. அனைத்து துறைகளும் இன்னைக்கு முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. இதுதான் உதாரணம், இதுதான் மூல காரணம். அது ஒன்னே எங்களுக்கு போதும். இன்னைக்கு மருத்துவத்துறையில வெளிநாட்டுல இருந்து, வெளி மாநிலத்திலிருந்து, வெளிநாடுகள்ல இருந்து போற்றப்படுகிற ஒரு மருத்துவ கட்டமைப்பா இன்னைக்கு மருத்துவத்துறையை உயர்த்தி இருக்கிறார் மருத்துவத்துறை சார்ந்த அமைச்சரா இருக்கிற அண்ணன் ma subramanian. இதை மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் வரலாறு காணாத அளவுக்கு இன்னைக்கு உயர்த்த உயரத்துல போய்கிட்டே இருக்குது. அது ஒண்ணு போதும் சார் எங்களுக்கு மக்களை சந்திக்கிறதுக்கு.
ஓகே, சரிப்பா.
வேற எதுனா வேணாம். ஆ
அது நீங்கள் மருத்துவம்னு சொன்னால் சொல்ல வர, இப்போ வந்து கல்கத்தாவில் மருத்துவ மாணவி கொடூரமாக கற்பழித்து கொலை பண்ணதை பற்றி நீங்கள் எந்த ஒரு அதுக்கு எந்த ஒரு போராட்டமும் அதை பற்றி எதுவும் பேசவே இல்லை, வாய் திறக்கலையே.
ஆ சரி
ஏன் வந்து மம்தா பானர்ஜி வந்து உங்கள் கூட்டணி இருக்காலும் வந்து அதை பேசாமல் இருக்கிறீங்களா?
ஏன் பேசல? ஏன் நான் என்ன கேட்குறேன் சார், நல்லா கேட்டுங்க
இல்லை யாராவது சின்ன பிள்ளை யாராச்சும் எங்கே நடந்து ஒரு ஸ்கூலில் ஐயர் இருந்த ஸ்கூல் நடந்தாலும் மிகப்பெரிய இது பண்ணுவீங்க. இது வந்து எந்த ஒரு பரபரப்பு இல்லாமல் இருக்கு.
சார். இப்போ அதெல்லாம் அதெல்லாம் நாங்கள் ஆதரிக்கிறோமா? அதை ஆதரித்து பேசுகிறோமா?
இல்லை நீங்கள் வேற இல்லை, அது ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கலையே, அது ஒரு வருத்தம் தெரிவிக்கலையே.
எங்கேயாவது அதை சொல்லியிருக்கோமா? என்ன சார் இதில் நியாயம்? ஒரு மனித உயிர், ஒரு மருத்துவத்துறையில ஒரு டாக்டருக்கு படித்த ஒரு பொண்ணு, அது அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு அவ்வளோ சித்திரவதை பண்ணி அந்த அந்த குழந்தைய அப்படி சாவடிச்சு போட்டிருக்காங்கன்னா இது யார் சார் அது நியாயப்படுத்துவாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க?
நான் எப்படி சொல்லுவேன்?
யார் நியாயப்படுத்துவா அதை?
இல்லை நீங்கள் அது ஒரு போராட்டம் கண்டனமோ ஒன்றுமே இல்லையே உங்களுக்கு.
யார் யார் நியாயப்படுத்துவா? நான் என்ன கேட்குறேன், இன்னைக்கு வந்து ஒரு குழந்தைய இன்னைக்கு இப்படி சாவடிச்சுட்டாங்க பண்ணிட்டாங்கன்னு பொங்கி ஏறீங்களே, இன்னைக்கு வந்து திமுக ஒன்றும் சொல்லலைன்றீங்களே, மணிப்பூர்ல ஆண்டு கணக்கா நடந்துட்டு இருக்குது, எத்தனை இளம் பெண்கள் நடு ரோட்ல நிர்வாணமா அடிச்சு இழுத்துட்டு வந்தாங்க.
ஏற்கனவே
அன்னைக்கு எங்கடா போயிருந்தீங்க நீங்க? அன்னைக்கு எங்க போயிருந்தீங்க? அன்னைக்கு குரல் கொடுக்கலையே எவனும். அன்னைக்கு அன்னைக்கு அது வந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடத்துனதுனால வாயை மூட்டி மூடிக்கிட்டு நவ துரா துவாரங்களையும் பொத்திக்கிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு எதிர்கட்சி ஆட்சி ஆள்றதுனால நீங்க பொங்குவீங்களா? இப்போ எந்த விதத்துல நியாயம்? நாங்க வந்து அதை நியாயப்படுத்தல. அந்த குழந்தைய சாவடிச்சது, அந்த பொண்ணை அந்த பெற்றவர்கள் எவ்வளவு துடிச்சு துடிச்சு இருப்பாங்க, அது மரணத்தை தழுவும் போது அந்த பொண்ணு எவ்வளவு வந்து அவஸ்தைப்பட்டு இருக்கோன்றது நினைச்சு பார்த்தாவே நம்ம உள்ளம் கலங்குது. அதை யாரும் ஆதரிக்கல. இதெல்லாம் சும்மா எதையோ ஒண்ணு காரணம் கிடைச்சிடுச்சு, மம்தா பானர்ஜி கூட்டணியில இருக்காங்க, அவங்களுக்கு ஆதரவா இருக்காங்கன்றதெல்லாம் அர்த்தம் கிடையாது. எல்லா இடத்துலயும் பிரச்சனை நடக்குது. இங்கேயும் வந்து எல்லா இடத்துலயும் அவங்க மருத்துவர்கள்லாம் ஒன்னா சேர்ந்து அடையாள வேற நேரத்துலலாம் செஞ்சாங்கன்னா அதெல்லாம் அது வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு தான் அர்த்தம். அதுக்காக அதை நியாயப்படுத்தி மம்தா பானர்ஜிக்கு நியாயப்படுத்துறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. இவனுங்களுக்கு வேற பொழப்பு கிடையாது. எதையாவது ஒண்ணு சொல்லணும், திமுகவை குற்றம் சொல்லணும், எதையாவது சொன்னாதான் அவங்கள அட அரசியல்ல வெளிப்பட முடியும், அவங்கள அவங்கள வெளிக்கொண்டாட முடியுங்கிறதுக்காக சொல்லிக்கிட்டு அலையிறானுங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது சார். நீங்க வேற முதல்ல வெளி மாநிலங்கள்ல கல்கத்தாவிலன்றதை விட்டுட்டு உத்தரப்பிரதேசம் பீகார்லாம் அவங்க எவ்வளவு சித்திரவதைப்படுறாங்க. ஒரு பொண்ணு தன்னந்தனியா போக முடியல, புருஷனோட போக முடியல, பைக்ல அக்க போற அநியாயம் பண்றாங்களா, அதுக்கெல்லாம் குரலை கொடுத்துட்டு அதெல்லாம் சரி பண்ணிட்டு வர சொல்லுங்க இந்த நாய்களை, அதுக்கப்புறம் பேச சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் விஜயும் சீமான் கூட்டணி சேர்ந்து இந்த தமிழ்நாட்டை பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லி இந்த திராவிட கட்சிகளுக்கு பயம் இருக்குது அப்படின்னு சொல்லி மக்களுடைய அது எப்படி?
ஆ சார், இதெல்லாம் அதுதான் நான் சொல்லிட்டேன் முன்னமே. விஜய் இல்லை, சீமான் இல்லை, சீமானுடைய அப்பன் இல்லை, வேற யார் வந்தாலும் மக்கள் தீர்மானிக்க போறாங்க.
இல்லை சீமான் ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்து
ஞாபகம் வச்சுங்க. திராவிட அர முன்னேற்ற கழகத்தின் அரசு மீது ஏதாவது குற்றம் குறை இருந்தாதான் நீங்க நினைக்கிறது நடக்கும். எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது அவன் வந்து ஆட்சியை பிடிச்சிருவான், அதனால எங்களுக்கு பயமா இருக்குன்னா எந்த விதத்துல இது நியாயம்? ஐயோ எங்களுக்கெல்லாம் நடுக்கமா இருக்குது, இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்துருவாங்க. யோ எவ்வளவு பேர் ஒன்னா வரட்டும், எங்களுக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. அதிமுக பாஜக எல்லாம் ஒன்னா சேர்ந்து கூட வரட்டும், தீர்மானிக்க வேண்டியது மக்கள்.
மக்கள்
செழிப்பா இருக்குது நாடு. நாடு எல்லாம் முன்ன மாதிரி கிடையாது. கண் கட்டி வச்சுட்டு இதை சொல்லி அதை சொல்லி போய் பித்தலாட்டம் பேசுறதுலாம் கிடையாது. இன்னைக்கு உள்ளங்கையில உலகத்துல வச்சிருக்கோம். வீட்டுல ஒவ்வொருத்தருக்கிட்டையும் ஸ்மார்ட் ஸ்மார்ட் போன் இருக்கு. அப்பத்திக்கு அப்போ அப்டேட்டு அன்ன அன்னைக்கு நடக்கிற சம்பவங்கள் வெளியே வந்துட்டு இருக்குது. இன்னைக்கு தளபதி அமெரிக்கா இருபத்தேழாம் தேதி ப பயணப்படுறாங்கன்னா எவ்வளோ தொழில் முதலீடு இந்த நாட்டுக்குள்ளே வரப்போகுது, எவ்வளோ தொழிலாளர்கள் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வரப்போகுதுன்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கான். இன்னைக்கு செழிப்பா இன்னைக்கு வந்து ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட்டிருக்கிற தமிழ்நாடு பொற்கால ஆட்சி அன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. யாரும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு நடந்துட்டு இருக்குது. எதிர்கட்சியில இருக்கிறவன் எதையாவது சொல்லிக்கிட்டு அலையணுங்கிற காரணத்துக்காக எதனா சொல்லிட்டு இருக்கான். அப்படி சொன்னாதான் நானும் இருக்கிறேன் பாரு அப்படின்னு காட்டிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை தவிர உண்மை நிலவரம் அதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு நாடு செழிப்பா இருக்குது. இருபத்தி ஆறுக்குள்ள சொன்ன வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றி கொடுத்துருவோம். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், எல்லா விதத்திலையும் நல்லது நடக்கும். ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். இன்னைக்கு இன்னைக்கு மழை வெள்ளம் ஏற்படும் போது மத்திய அரசு சார்ந்த அவங்களுடைய தகவல்களை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தோம் முன்னெல்லாம். இன்னைக்கு அப்படி கிடையாது. தமிழ்நாடு தனியா வானிலை சம்பந்தமான ராடர் கருவிகளை விட்டு அன்னன்னைக்கு என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு பெரிய புரட்சிகரமான ஒரு திட்டத்தெல்லாம் கொண்டு வந்து நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். இந்த நாட்டை ஆண்டு கொண்டு இருக்கிற தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார், நடத்தி கொண்டிருக்கிறார். நாடு நன்றாக இருக்கிறது. இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எவனா எதனா சொல்லிட்டு போட்டோம், இந்த கா இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டு போய்கிட்டே இருப்போம். எங்க கடமை என்னவோ அதை செஞ்சுக்கிட்டே இருப்போம். பள்ளி மாணவர்களுக்கு இன்னைக்கு எல்லாத்தையும் கொடுத்து இருக்கிறோம். மாணவ செல்வங்களுக்கு வந்து இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம். எல்லாம் காலை சிற்றுண்டி திட்டத்தை புரட்சிகரமான திட்டமாக கொண்டாந்து இருக்கிறோம். த தமிழ் புதல்வன் திட்டத்தில் மாணவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம். இன்னைக்கு வந்து அவங்களுடைய உன்னால் முடியும் தம்பின்னு சொல்லிட்டு நீங்களும் வந்து முதல்வராகலாம்னு சொல்லி நீங்களும் நாட்டுக்கு பெரிய இதுல வரலாம்னு சொல்லிட்டு அவங்கள வந்து வெளி மாநிலங்களுக்கு வெளிநாடுகளுக்கு அனுப்பிச்சு பயிற்சி கொடுக்குற அளவுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் உதவித்தொகை கொடுத்து அந்த மாணவ செல்வங்களுக்கு அறிமுகப்படுத்தி எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கிறோம். படிப்பு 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 தான் சொல்லி இந்த நாட்டை படிப்புக்க வேண்டிய மாணவ செல்வங்களுக்கு கொடுத்துக்கிட்டு எல்லா விதத்திலையும் உயர்ந்து இருக்கிற தமிழ்நாடு அன்னைக்கு உயர்த்திக்கிட்டு இருக்கிறாரு. அதனால யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலை கிடையாது. எங்க பணி செய்து கொண்டு இருப்பது மட்டும்தான். எதனா எதனா சொல்லிட்டு போட்டோம். பேரறிஞர் கவி கவியரசர் கண்ணதாசன் அடிக்கடி சொல்வார்கள், போற்றுவார் போற்றற்றும் புழுதிவாரி தூற்றுவார் தூற்றற்றும் ஏற்றதொரு கருத்தை எனது உள்ளம் என்றால் எடுத்துரைப்பேன் எவர் வரினும் நில்லேன் அஞ்சேன் என்று அடிக்கடி அவர் சொல்லக்கூடிய அந்த தாரக மந்திரத்தை தான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தலையாய கடமையை ஏற்றுக்கிட்டு நாங்கள் பயணப்பட்டு கொண்டு இருக்கிறோம். எதை பற்றியும் எங்களுக்கு கவலை இல்லை. செல்லும் பாதை சீராக இருக்கிறது, செல்வம் தானாக சேரும். இதுதான்.